மக்கள் கூட்டம் கூடுதுன்ற ஒரே ஒரு பலத்தை வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறதெல்லாம் ரொம்ப கேவலத்தின் உச்சமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லைன்னா நீங்கள் அரசியலுக்கு எதுக்கு வரணும்னு கேட்குறேன். பேசிக்காக உங்களுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லைல்ல.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
திரு விஜய் அவர்கள் தலைவர், அவரால் பண்ண முடியாது. அதுக்கடுத்த நிர்வாகிகள் தானே இதை பார்க்கணும். யார் பார்த்தாங்க சொல்லுங்க? இன்னைக்கு பாருங்க, அந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே தலைமறைவு. சார், எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்குமா சார்? ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அதை ஃபேஸ் பண்ணுவோம் சார். அதுதான் சார் அரசியல் கட்சி தலைவனோட வேலை
தவெக நிர்வாகிகள் மத்தியிலையும் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கு விஜய்க்கு கோபம் இருக்க மாதிரி தெரியலையே விஜய் மேல.
சார். இருக்கு சார். அதை வந்து யாரும் வெளிக்காட்டிக்கிறது இல்லை சார். எல்லாருமே வந்து உண்மையிலேயே வந்து இப்போ நானே நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, நிறைய நிர்வாகிகள் வந்து பேசுகிறாங்க. இப்போ நாங்கள் போடுற பதிவுகள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பேசுறது சொல்கிறது எல்லாமே 100க்கு 100 உண்மைண்ணே. அவருக்கு தலைமை பண்பு இல்லை. அடுத்த கட்ட நிர்வாகிகள் அவர் வந்து தலைவரான மெட்டீரியலாக பார்க்கவே இல்லை. அவர் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் அவரை வச்சு எப்படி பணம் பண்ணணும்னு பார்க்கறதுனால தான் நாங்கெல்லாம் வெளியில் வந்தது காரணமே அது. ஒரே ஒரு கலை செயல்பாட்டாளர் நீங்கள் தாவேக்கலை இன்னைக்கு இருக்காங்கன்னு சொல்லும்போது யாருமே கிடையாது சார். இல்லை, புஸ்ஸி ஆனந்த் என்ன சார் கலை செயல்பாட்டாளர்?
புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு.
ஒயின் ஷாப் வச்சு நடத்துகிற கலை செயல்பாட்டாளர் சார் நீங்கள் சொல்லுங்கள். நான் வந்து பொறுப்புன்னு கூட சொல்ல வேணாங்க. நீங்கள் நாங்கள் இருக்கோம் உங்க கூடன்னு கூட உங்களுக்கு சொல்ல வரல பார்த்தீங்களா? அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? திருப்பி வந்து சிஎம் வந்து மிரட்டுறீங்க நீங்கள். ஏன் நான் வீட்டில் அங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸ் இங்கே தானே. இது என்ன மாதிரி அரசியல் நமக்கு புரியல. அதனால தான் சொல்கிறேன், இவங்களுக்கு களத்தில் அரசியலும் தெரியாது. வெறும் இந்த தொண்டர்களை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தியே அவங்க வந்து வாழ்க்கையெல்லாம் வந்து வீணடிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழகத்துக்கு வந்து டிவிகேன்னு ஒரு கட்சி வந்து தேவையான்னு சொல்லிட்டு மக்கள் இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கறாங்க.
இல்லை, இதுக்கு பின்னாடி ஒரு சதி கோட்பாடு இருக்குன்னு தொண்டர்களை திரும்ப தூண்டி விடுற மாதிரி தான் விஜய் பேசுறாரு.
உங்க அரசியல் யாருக்கான அரசியல்னு சொல்றேன். நீங்க வேற யாருக்கும் அரசியல் பண்றீங்க, யாருக்கும் நீங்க விலை போயிட்டுன்னு சொல்றோம். அது கரெக்டாக தானே இன்னைக்கு களத்தில் நடந்துட்டு.
யாருக்கு வேலை போயிட்டாங்க?
ஆர்எஸ்எஸ்க்கு விலை போயிட்டார் சார். இன்னைக்கு யார் சார் ஆதவ் அர்ஜுனா எங்க போறோம்? ஒரு சார்ட்டர்ட் பிளேட்ல போறோம், அவர் கூட போறவங்களாம் யார் போறாங்க சொல்லுங்க. உங்களோட கொள்கை எதிரி தானே.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு முன்னாள் தவெக நிர்வாகி திரு மணிகண்டன் வீராசாமி நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம் சார்.
இன்னைக்கு நீதிமன்றம் வந்து ஒரு கடுமையான அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. விஜய்க்கு ஒரு தலைமை பண்பே இல்லை, இப்படி தான் மக்கள் உங்களுடைய தொண்டர்களோ மக்களோ பாதிக்கப்பட்டால் நீங்கள் தான் ஆர்கனைசர், நீங்கள் தான் களத்தில் இருந்து அதை சரி பண்ணியிருக்கணும், ஆனால் நீங்கள் விட்டுட்டு ஓடிட்டீங்க, இதுதான் ஒரு தலைமை பண்பா அப்படின்னு கடுமையான விமர்சனம் விஜய் மேலே. இன்னொரு பக்கம் புஸ்ஸி ஆனந்த் அவங்க மேலே, அவங்களுடைய முன்ஜாமீன் பெட்டிஷன் மேலேயும் நீதிபதிகள் கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணுறாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்க, இது ஒரு அன்ஆர்கனைஸ்டாக இல்லாத ஒரு கூட்டமாக இருக்குது, இதனால் ஒரு பெரிய பின்விளைவுகள் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. கடைசியாக அங்கே தான் நடந்திருக்கு. அதனுடைய அடுத்தடுத்த அந்த சம்பவங்களை பார்க்குறோம். எப்படி பார்க்குறீங்க அந்த கரூர் நிகழ்வு, அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும்?
அதுதான் சார், இப்போ நீதிமன்றம் வந்து சரியான பாதையில் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா சும்மா நீங்கள் வெளியில் ஊடகங்களில் பேசுகிற மாதிரியோ இல்லை மற்ற பேசுகிற மாதிரிலாம் கிடையாது. அங்கே வந்து உங்களுக்கு வந்து தரவுகள் அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு வந்து நீதியே வழங்கப்படும். அந்த மாதிரி படும்போது இவங்க கொடுக்குற தரவுகள் எதுவுமே மேட்சே ஆகலை. அவங்க வந்து விஷுவல்ஸ் வந்து பார்க்குறாங்க, பார்த்துட்டு அவங்க வந்து கடுமையாக வந்து கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இப்போ நம்ம வந்து காவல்துறை சொல்லும் போதெல்லாம் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் எங்களை அடக்குறீங்க, ஒடுக்குறீங்க, எங்களுக்கு பார்ஷாலிட்டி பார்க்கணும். கவர்மெண்ட்டுக்கிட்டையும் நீங்கள் அதுதான் வந்து சொன்னீங்க, எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் வந்து பிரச்சனை பண்ணி.
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு படிநிலைகள், இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான், இதை ப்ரோட்டோகால் இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் ஒரு மக்கள் சந்திப்பை நடத்த முடியும்னு நாங்களும் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா உங்களுக்கு எதன் மீதும் நம்பிக்கை கிடையாது, சட்டத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. நீதிமன்றத்தை வந்து எங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், எங்கே நீதிமன்றத்துக்கு போகணும்னு கூட தெரியாது. நேரடியாக நீதிமன்றம் போனால் இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, என் மாமா மச்சான் மாதிரி நீதிமன்றம் போன உடனே கொடுத்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன் சார், அடிப்படை எந்த விதமான புரிதலும் இல்லாமல், எந்த விதமான கட்டமைப்பும் இல்லாமல் சும்மா வந்து என்ன பண்ணுறதுன்னா மக்கள் கூட்டம் கூடுதுன்ற ஒரே ஒரு பலத்தை வச்சுக்கிட்டு இவங்க இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணுறதெல்லாம் ரொம்ப கேவலத்தின் உச்சமாக இருக்குது. ஸோ அப்படி தான் நம்ம வந்து சொல்ல முடியும்.
ம்.
இதனால தான் இவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து அறிவுறுத்திட்டு இருந்தோம். அறிவுறுத்தணும்னா இவங்களோட நம்ம ட்ராவல் பண்ணோம், அந்த ட்ராவலில் வந்து தெரிஞ்சுது. ஸோ இங்கெல்லாம் எதுவுமே நடக்கலை, எதெல்லாம் சரி பண்ணணுமோ அதை சரி பண்ணாமல் நீங்கள் எதெல்லாம் பண்ண வேணாமோ அதெல்லாம் வந்து பண்ணிடுங்க சார். இயல்பாகவே அவங்களுக்கு கூட்டம் கொடுக்குது, அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுல என்ன பிரச்சனை?
ம். ம்.
திரு விஜய் அவர்கள் தலைவர், அவரால் பண்ண முடியாது. அதுக்கடுத்த நிர்வாகிகள் தானே இதை பார்க்கணும். யார் பார்த்தாங்க சொல்லுங்கள்? இன்னைக்கு பாருங்க, அந்த முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே தலைமறைவு. சார் எங்கேயாவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா சார்? ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா அதை ஃபேஸ் பண்ணுவோம் சார். அதுதான் சார் அரசியல் கட்சி தலைவனோட வேலை.
ம்.
சரி, தலைவருக்கே ஒரு பெரிய இஷ்யூ இருக்குன்னா அடுத்த கட்ட நிர்வாகிகள் பண்ணணும். எல்லாருமே தலைமறைவுனா இது எப்படி இருக்குன்னு சொல்லு.
ம்.
மக்கள்கிட்ட உங்களுக்கு எவ்வளோ வேகமாக வளர்ந்தாங்க, எவ்வளோ வேகமாக இன்னைக்கு வந்து வீழ்ச்சியை நோக்கி போனது காரணமே வேற யாருமே கிடையாது, அவங்களோட திட்டமிடல் இல்லாமை தான்
ஆனா தவெக நிர்வாகிகள் மத்தியிலையும் விஜய் ரசிகர்கள் மத்தியிலையும் பெரிய அளவுக்கு விஜய்க்கு கோபம் இருக்க மாதிரி தெரியலையே விஜய் மேல.
சார் இருக்கு சார். அதை வந்து யாரும் வெளிக்காட்டிக்கிறது இல்லை சார்.
ம்.
எல்லாருமே வந்து உண்மையிலேயே வந்து இப்போ நானே நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க, நிறைய நிர்வாகிகள் வந்து பேசுகிறாங்க. இப்போ நாங்கள் போடுற பதிவுகள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பேசுறது சொல்கிறது எல்லாமே 100க்கு 100 உண்மைண்ணே. நாங்கள் அவரை வந்து எதிர்க்க முடியாது, நாங்கள் எதிர்த்து பேச முடியாது.
ம்.
விஜய் ரசிகராக இருந்து நாங்கள் அவரை எதிர்த்து பேச முடியாது. ஏன்னா இப்போ அவங்களே வந்து குழுக்களாக இருக்காங்க. அதில் ஒருத்தர் நியாயமாக பேசினா கூட மீதி எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவரை ரொம்ப மோசமாக வந்து திட்டுறதுனால பயந்துக்கிட்டு யாரும் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் மனசாட்சி பிரகாரம் வந்து எல்லாருமே வந்து கஷ்டத்தில் இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள்லாம் அவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்க. யாராவது வந்து ஒரு நியாயத்தை சொன்னால் கூட சார் நான் என்ன கேட்குறேன்னா, நியாயம் அநியாயத்தை தாண்டி இந்த விஷயத்தை நான் ஒத்துக்கவே தயாரில்லைன்றது தான் நம்ம கேட்குற ஒரே இது.
ம்.
நீங்கள் வந்து தவெக தப்பு பண்ணுச்சுன்னு சொல்ல, விஜய் அவர்கள் தப்பு பண்ணான்னு சொல்ல, ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதை களத்தில் நின்று ஃபேஸ் பண்ணுங்களேன். ஃபேஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ம்.
மித்த பிற கட்சிகள்லாம் சார், நீங்கள் ராஜு கொலை நடந்தப்போ பார்த்தீங்கன்னா திமுக வந்து சந்திச்ச வீழ்ச்சி வேற யாராவது சந்திச்சிருக்காங்க களத்துல? திமுக கொடி கம்பங்கள் வந்து வீழ்த்தப்பட்டது, திமுக காரங்க வீடெல்லாம் சூறையாடப்பட்டது சார். அப்போ கூட யாரும் களத்தை விட்டுலாம் ஓடியே போல சார். நான் பார்த்துருக்கேன் சார், அந்த சம்பவங்களை வந்து நான் நேரடியாக பார்த்துருக்கேன். பல்வேறு கட்சிகளை நம்ம வந்து உதாரணம் சொல்லலாம். அந்த மாதிரி இருந்து தான் அவங்க வந்து பாடத்தை வந்து கற்றுக்கிட்டு வந்தாங்களே கண்டி நீங்கள் இன்னும் வளரவே இல்லை. அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து ஒருத்தவங்களை வந்து அப்யூஸ் பண்ணுறதும் ஒருத்தவங்களை திட்டுறதும், ஒரு நடிகை வந்து ஒரு ட்வீட் போடுறாங்க, இதில் என்ன தவறு இருக்குது சொல்லுங்கள்? அந்த அந்த பின்னூட்டங்கள்லாம் போய் பாருங்களேன், அதை வந்து நீங்கள் படிக்கவே முடியாது. அப்புறம் என்ன நீங்கள் வந்து ஒரு தலைவனை எப்படி நீங்கள் ஒரு தலைவராக எடுத்துக்கிட்டு நாளைக்கு நீங்களே தான், நாளைக்கு ஏன் நம்ம இவ்வளோ தூரம் திருப்பி அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கா, இவங்க தான் சார் நாளைக்கு மக்கள் பிரதிநிதியாக இருப்பாங்க, இவங்க தான் நாளைக்கு கவுன்சிலர் ஆவாங்க, எம்எல்ஏ ஆவாங்க, எம்பி ஆவாங்க, ஏன் மந்திரியாக கூட வாங்க. அப்போ நீங்கள் சமூகத்து மேலே உங்களுக்கு எந்த விதமான அக்கறையும் சார். நான் அந்த விஷயத்துக்குள்ளேயே போல, அங்கே இன்சிடென்ட் நடந்துச்சு, அதுக்கு வந்து விசாரணை ஆணையம் வந்து போட்டோம், அதுக்கு வந்து பனிஷ்மெண்ட் வருதா வரலையான்னு தாண்டி உங்களுக்கு ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லைன்னா நீங்கள் அரசியலுக்கு எதுக்கு வரணும்னு கேட்குறேன். பேசிக்காக உங்களுக்கு எந்த விதமான தகுதியுமே இல்லைல்ல. அதுதான் நம்ம வந்து
இல்ல அவங்க என்னன்னா, நீங்க தகுதின்ற இடத்துல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற கட்சிகளுக்கு மாற்றா நாங்க வரோம், இப்ப இருக்கிற கட்சிகள் தமிழகத்தை பின்னோக்கி தள்ளுறாங்க, அதனால நாங்க வரோங்கிற இடத்துல தானே இருக்கு அந்த தகுதி. நாங்க மக்கள் செல்வாக்கு எங்களுக்கு இருக்கு, திமுக வீழ்த்துறதுக்கான பலம் எங்களுக்கு இருக்கு, இந்த தகுதி போதாதான்றது தானே அவங்களுடைய கேள்வி.
சன்னி லியோனுக்கு வந்து பெரிய தகுதி சார். ஏன்னா கூட போகிற கூட்டங்கள்லாம் சேருது. நான் நாளைக்கு ஓவியாவை கூப்பிட்டு வரேன் சார், இங்கே கூப்பிட்டு வரேன், அடையாறு கூப்பிட்டு வரேன், எத்தனை லட்சம் பேர் சேர்றாங்கன்னு பார்க்கலாங்களா சார்? இது என்ன சார் ஒரு தகுதியாக சொல்லுங்கள்? மக்கள் உங்களை வந்து ஒரு திரைபிம்பத்தை பார்க்கறதுக்காக, திரைபிம்பத்தை வந்து பார்க்கறதுக்காக வருவாங்க சார். இது இயல்பு சார். இது தேட்டரை நோக்கி போகிறவங்க அதே மாதிரி வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு ஆதர்ச நாயகன் வந்து வெளியில் வரும்போது பார்க்க வராங்க. இது எப்படி நீங்கள் எத்தனை எலெக்ஷன் வந்து கண்டெஸ்ட் பண்ணீங்க, மக்கள் உங்களுக்கு எத்தனை எத்தனை இடத்துல ஓட்டு போட்டாங்க, எப்படி இது தகுதின்னு சார்? தகுதின்றது என்ன? அந்த மக்களுக்கான அரசியல் நீங்கள் பேசணும், அந்த மக்களுக்காக நிற்கணும் சார். அதுதானே சார் தகுதி.
இல்ல மக்களுக்கான அரசியல் தானே பேசுறாரு, அதுதானே பேசிட்டு இருக்காரு. அதுல என்ன எங்க மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
சார் பேசுறாரு, என்ன பேசினார் சொல்லுங்களேன், என்ன பேசியிருக்காரு சொல்லுங்க. அதிகபட்சமா ஸ்டாலின் அங்கிள் என்ன என்னை பார்த்து பயப்படுறீங்களா, இதை தாண்டி அவர் என்ன சொல்லியிருக்காரு சார்? ஒன்றும் இல்லை சார், நான் திமுக காரன் கிடையாது. நீங்க என்ன பேசுறீங்க? முப்பெரும் விழாவும் 30 பேர் விழாவான்னு சொல்லுங்க. 30 பேர் வந்தாங்கன்னா சின்ன பச்சை புள்ள கூட யாராவது இப்படி வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. அவங்க தான் அறிவு இல்லாதனமா எழுதி கொடுக்குறாங்கன்னா சார்.
டைமிங்காக சொன்னது தானே.
டைமிங்னா நீங்க தலைவர் சார், நீங்க தமிழ்நாட்டே ஆள்றதுக்காக வந்திருக்கீங்கல்ல, உங்க பின்னாடி இவ்வளோ இயல்பா ஒரு கூட்டம் யாருக்குமே வரல சார், அவ்வளோ கூட்டம். அதை தான் சார் நாங்கள் சொல்றோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு கண்ணு முன்னாடி இருக்கு, அதை விட்டுட்டு நீங்க வந்து இன்னும் வந்து சினிமா டயலாக் தான் நான் பேசுவேன். அவங்க சினிமா நடிகராக தான் சார் பார்க்க. ஒருத்தர் கூட சார், ஒருத்தராவது ஒரு தலைவராக அவர் பார்த்துருந்தாங்கன்னா அந்த தலைவராக பார்த்த நாங்கள் எல்லாருமே கட்சி விட்டு வெளியில் வந்துட்டோம் சார். திரு விஜய் அவர்களை தலைவராக பார்த்தோம் எல்லாருமே, அவருக்கு தலைமை பண்பு இல்லை, அடுத்த கட்ட நிர்வாகிகள் அவர் வந்து தலைவரான மெட்டீரியலாக பார்க்கவே இல்லை, அவர் வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாகவும் அவரை வச்சு எப்படி பணம் பண்ணணும்னு பார்க்கறதுனால தான் நாங்கெல்லாம் வெளியில் வந்தது காரணமே அதான். ஒரே ஒரு கலை செயல்பாட்டாளர் நீங்கள் தாவேக்கலை இன்னைக்கு இருக்காங்கன்னு சொல்லும்போது யாருமே கிடையாது சார். இல்லை புஸ்ஸி ஆனந்த் என்ன சார் கலை செயல்பாட்டாளர்?
புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா இருக்காரு.
ஒயின் ஷாப் வச்சு நடத்துகிற கலை செயல்பாட்டாளர் சார். நீங்கள் சொல்லுங்கள், ஒரு 8ஆம் கிளாஸ் படிச்சிருக்காரு, ஒரு மந்திரிக்கு பிஏவா இருந்தார், இவருக்கு வந்து ரசிகர் மன்றத்தில் இருந்தார். என்ன அவருக்கு வந்து உங்களுக்கு வந்து இது இருக்கு சார்.
ஆர்கனைசர் இல்ல சார், அவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டுறாரு, முன்னின்னு கட்சியுடைய முன்னின்னு எல்லாத்தையும் பண்றாரு.
என்ன ஆர்கனைஸ் பண்ணார்? சரிங்க சார், ஆர்கனைஸ் பண்ணார்ல சார். சரிங்க சார், நீங்க உங்களோட வாதத்துக்கே வரேன். இப்போ வந்து ஒரு தவறு நடந்துச்சு, அது தவறுன்னே நம்ம சொல்ல, ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை நீங்க எதிர்கொள்ளணும். சரி ஓகே, அங்கேயும் உங்களுக்கு வந்து எதிர்கொள்ள முடியல. உங்களுக்கு வந்து மாநில நிர்வாகிகள் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள், ஆதவ் அர்ஜுன் அவர்கள், இவங்க 3 பேர் மேலேயும் எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க. இதுக்கு நீங்க முன்ஜாமீன் கேட்குறீங்க, நியாயமானது. இதே மதியழகன் மாவட்ட செயலாளர் இன்னொருத்தர், இந்த 2 பேருக்கு ஏன் சார் இவங்க வந்து முன்ஜாமீன் வந்து கட்சி சார்பாக இது வரைக்கும் பண்ணல? அப்போ என்ன சார் உங்க அரசியல்? அப்போ கீழேருந்து வர ஒரு அடிமட்ட ஒரு மாவட்ட செயலாளர் சாதாரண பதவி கிடையாது சார். அவர் வந்து தொண்டர் கிடையாது, மெம்பர் கிடையாது, மாவட்ட செயலாளர். அவர் தான் நாளைக்கு அந்த அந்த மாவட்டத்தோட பொறுப்பாளர்.
மாவட்டத்துக்கு
அவர் தான் நாளைக்கு எம்எல்ஏ கேண்டிடேட் ஆகும். அவரை நீங்க வந்து புறந்தள்ளுறீங்க. அந்த ஃபேமிலி இன்னைக்கு வரைக்கும் நீங்க கூப்பிட்டு பேசல, எந்த விதமான உங்களுக்கு வந்து
இவங்களே தலைமறைவால இருக்காங்க, எங்க கூப்பிட்டு பேசுறது?
சார் அதனாலதான் சார் சொல்லணும், உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணதில்லை, நீங்க எப்படி ஆர்கனைசரா இருக்க முடியும்னு கேட்கிறேன் நான்.
இல்ல, இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் தரப்புல நீதிமன்றத்துல வைக்கப்பட்டது என்னன்னா, இந்த எனக்கு இதுல நாங்க இதை ஆர்கனைஸ் பண்ணல, ஆர்கனைஸ் பண்ணது மதியழகன் தான், எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு புஸ்ஸி ஆனந்த் தரப்புல சொல்றாங்க.
அதான் அதை தான் சார் இப்போ அதை தான் இப்போ நான் சொல்ல வரேன். உங்களுக்காக எடுத்து வேலை செய்கிற ஒரு கட்சி தொண்டரையோ நீங்கள் கட்சி நிர்வாகிகளோ ஒரு மாவட்ட செயலர் தான் சார் அங்கே வந்து கட்சியோட இதயமே அவங்க தான் சார். இவங்கெல்லாம் மூளை இதயம் அதுதான். அது அந்த இதயமே இன்னைக்கு வந்து நொறுங்கி போயிருக்கு. அவனுக்கு வந்து எந்த விதமான நீங்கள் சப்போர்ட்டும் பண்ணலன்னா சார் நான் கேட்குறேன், ஓப்பனாக கேட்குறேன், மாவட்ட செயலாளர் திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொல்லாமல் அங்கே ஏதாவது களத்தில் போன இந்த கட்சியில் எந்த கட்சி வேணாலும் இருக்கட்டும் சார், அவங்களோட ரோல் என்னவோ இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செய்கிற வேலை மட்டும்தான். அவங்க அடிஷ்னலாக அதை தாண்டி எதுவுமே பண்ண முடியாது. இதுதான் கலை யதார்த்தம். இது அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அரசியலே தெரியல சார். அதனால தான் சொல்கிறோம் இன்னைக்கு இந்த மாதிரி, அதனால சொல்கிறேன், விட்டில் பூச்சிகள் மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வீணடிச்சிருங்க, பொழப்பு போய் பாருங்கடான்னு நாங்கள் அதனால தான் சொல்கிறோம்.
இதுல இன்னொரு முக்கியமானது என்னன்னா, விஜய் அவர்களுடைய அந்த ரெண்டாவது போட்ட அந்த வீடியோ வந்து ஒரு பெரிய பேசுபொருளாக மாறுது. அதுல அவர் நிறைய பேர் வைக்கிறது கொஞ்சம் கூட அவர் சீமான் சொல்றது கொஞ்சம் கூட அவர் மனசுல ஒரு ஈரமே இல்லாம இருக்க மாதிரி இருக்காரு. பேச ஒரு இரங்கல் கூட தெரிவிக்க மாட்டாரு, அவங்கள சந்திக்கிறேன்னு பேச மாட்டாரு, அனுசரணையா பேச மாட்டாரு. அப்ப கூட சதி இருக்கு, சதி கோட்பாடு இருக்கு, சிஎம் சார் முடிஞ்சா என்னை கைது பண்ணி பாருங்கன்னு ஒரு சினிமா வசனங்கள் நிரப்பப்பட்ட ஒரு வீடியோவா தான் இருக்குங்கிற ஒரு விமர்சனம் இருக்கு. ஆக்சுவலா அவரு ஆனா தவெக தரப்புல எவ்வளவு டயர்டா இருக்காரு, இதையே யோசிச்சு யோசிச்சு எவ்வளவு சோர்ந்து போயிருக்காரு பாருங்க அப்படிங்கிற மாதிரியும் சில வார்த்தைகள் வைக்கப்படுது.
டயர்டாக இருக்குன்னா எப்படி சார்? அவர் வந்து கரூரில் போய் எல்லாருக்கும் களப்பணி செஞ்சு ஹாஸ்பிட்டல் குழந்தைங்களை தூக்கிட்டு போய் அந்த மாதிரி ஏதாவது களப்பணி செஞ்சு டயர்டாயிட்டாரா? இல்லை அங்கேருந்து வந்து பஸ்ஸு கிடைக்காம ட்ரெயின் கிடைக்காம வந்து அங்கேருந்து நடந்து வந்து டயர்டாயிட்டாரா? எப்படி டயர்டானாரு எனக்கு புரியவே இல்லை சார். களத்தில் பிரச்சனை நடக்குது, இவர் பேசுறதுக்கு முன்னாடி செத்து கொத்து கொத்தா விழுந்துட்டு இருக்காங்க. அந்த விஷுவல்ஸ்லாம் இப்போ வந்துட்டு இருக்கு. இவரோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காக ஒருத்தன் வந்து அவன் கையில் என்ன கிடைக்குதோ வாட்டர் பாட்டில் எடுத்து அடிக்கிறாங்க, செருப்பு எடுத்து அடிக்கிறாங்க. அதை கூட நீங்கள் வந்து அரசியலாக்கி பார்த்துட்டு அந்த பக்கம் இவர் பேசிட்டு இருக்காரு சார், இந்த பக்கம் தூக்கிட்டு போறாங்க, இப்படி ஃபேஸை இப்படி திருப்பி கடைசி வரைக்கும் மனுஷன் பேசி தான் சார் முடிச்சுட்டு தான் சார் கிளம்புறாருங்க. அங்கே களத்தில் என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு வந்து தெரியாத ஒரு தலைவர். அதுக்கப்புறம் சரி உங்களுக்கு சொல்றாங்க, கன்வே பண்றாங்க இந்த மாதிரி விஷயம். ஸோ அதை சொல்றேனே, சரிங்க, 3 நாள் 72 மணி நேரம் கழிச்சு நீங்கள் ஒரு வீடியோ போடும்போது கூட அந்த குற்ற உணர்ச்சியே இல்லை. நான் இதுக்கு அக்கௌண்டபிலிட்டிங்க அப்படின்னு சொல்லணும். நீங்கள் வந்து நான் வந்து பொறுப்புன்னு கூட சொல்ல வேணாங்க. நீங்கள் நாங்கள் இருக்கோம் உங்கள் கூடன்னு கூட உங்களுக்கு சொல்ல வரல பார்த்தீங்களா? அந்த தொண்டர்களுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க? திருப்பி வந்து சிஎம் வந்து மிரட்டுறீங்க நீங்கள். ஏன் நான் வீட்டில் அங்கே தான் இருப்பேன், ஆஃபீஸ் இங்கே தான். இது என்ன மாதிரி அரசியல் நமக்கு புரியல. அதனால தான் சொல்கிறேன், இவங்களுக்கு களத்தில் அரசியலும் தெரியாது. வெறும் இந்த தொண்டர்களை வந்து உசுப்பேத்தி உசுப்பேத்தியே அவங்க வந்து வாழ்க்கையெல்லாம் வந்து வீணடிக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். தமிழகத்துக்கு வந்து டிவிகேன்னு ஒரு கட்சி வந்து தேவையான்னு சொல்லிட்டு மக்கள் இன்னைக்கு வந்து கேள்வி கேட்காங்க.
இல்ல, இதுக்கு பின்னாடி ஒரு சதி கோட்பாடு இருக்குன்னு தொண்டர்களை திரும்ப தூண்டி விடுற மாதிரி தான் விஜய் பேசுறாரு.
சார் இப்போ ஒன்றும் இல்லை சார், இப்போது ரீசெண்டாக ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த மாதிரி பல தரவுகள் இருக்குது. என்ன சொல்கிறதுனா, ஊடகங்கள் இருக்குது, இன்ஃப்ளூயன்சருக்குலாம் இன்றைக்கி வந்து இவங்க வந்து ரேட் பேசுகிறாங்க. ஏன் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் களத்தில் இருக்கீங்களா சார்? நான் சொல்ல, எனக்கும் திமுக மீதில் 1008 வந்து முரண் இருக்குது, கேட்கறதுக்கு நிறைய இருக்குது. என்கிட்ட வந்து கேளுங்க, திமுக பற்றி நான் எழுதி தரேன். இவ்வளோ விஷயம் அரசியலாக நீங்கள் பேசும்போது நீங்கள் அதிகபட்சமாக என்ன பேசுகிறீங்க எல்லா இடத்துலையும்? ஸ்டாலின் சார் என்னை பார்த்து பயப்படுறீங்களா? தனி மனித தாக்குதல் இது வந்து நேரடியாக தனி மனித சார். நீங்கள் அந்த உயரத்துக்கு ஏறி போகிறதுக்கு நீங்கள் வந்து இன்னும் எல்கேஜியே நீங்கள் வந்து படிக்கல, அவர் பிஹெச்டி முடிச்சிருக்காரு. நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு தானே நோக்கி நீங்கள் வரீங்க. அப்போ நாளைக்கு நீங்களே முதல்வர் ஆகுறீங்க. அப்போ நாளைக்கு யாரோ புதுசாக ஒருத்தவங்க என்ன விஜய் என்னை பார்த்தா பயமானு ஒருத்தன் சொன்னால் உங்களுக்கு எப்படி வலிக்கும் சார்? அவரோட வயசுன்னா அவரோட அனுபவம்னா சார், அடி உத வாங்கி மிசால உள்ள இருந்து வந்தவர் சார். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? உங்களுக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியுமா? கண்ணீர்னா என்னன்னு தெரியுமா? பசினா என்னன்னு தெரியுமா? மக்களோட வலி வேதனை ஏதாவது தெரியுமா? களத்துல என்னைக்காவது நீங்க தெரியுங்க, நேராக திரைக்குளமாக வந்துடுறீங்க சார். உங்களுக்கு யாருக்குமே கிடைக்காத ஒரு நல்ல ஒரு இடம் உங்களுக்கு கடவுள் கொடுத்துருக்கான். அதை காப்பாற்றி கூட உங்களால் முடியலைன்னா வெறும் விமர்சனத்தை வச்சு எப்படி சார் அரசியல் பண்ண முடியும்? ரெண்டே ரெண்டு தான் சார் சொல்றாரு, திமுக தவெக, இது ரெண்டே ரெண்டு தான்.
ரெண்டுக்கு தான் நெருங்கிட்டு.
இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறது இங்க பல கட்சிகள் இருக்காங்க சார். அண்ணா திமுக ஒரு கட்சி வந்து திமுகவை எதிர்த்து தான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. அப்போ அவங்கெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு என்ன வேலை இருக்கு?
இல்ல, அந்த இடத்துல தவெகவை கொஸ்டின் பண்றாரு இல்ல, அதிமுக இனி சீன்ல இல்ல, அந்த கட்சி வலுவிழந்துருச்சு, அந்த இடத்துல தவெகவை நான் கொஸ்டின் பண்றேன் அப்படின்றத கரெக்டான உத்தி தானே, அதுல என்ன தப்பு இருக்கு?
2 நாளுக்கு முன்னாடி அதே இடத்துல அவங்க அவ்வளோ அவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு கூட்டத்தை நடத்திருக்காங்க. நீங்க இத்தனை பேரை கொலை பண்ணிக்கிறீங்க. சரிங்க சார், நீங்க நான் என்ன கேட்குறேன்னா, நீங்க கரூர் தான் உங்களுக்கு சிக்கல்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்னாடி எல்லா கூட்டங்களும் நீங்க வந்து சரியா பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு கூட்டத்துலையும் நான் கூட இருந்திருக்கேன். முதல் மாநாட்டிலேருந்து சார், நீங்க முதல்ல விக்கிரவாண்டியில பார்த்தீங்கன்னா 6 பேர் இறந்தாங்க சார்.
என்ன நடந்தது?
ஒருத்தர் வந்து ட்ரெயின்லேருந்து குதிச்சு இறந்தாரு, வாசல்லே ஒருத்தர் ஆக்சிடென்ட் இறந்தாரு, வர வழியில் ஒருத்தர் 2 பேர் ஆக்சிடென்ட், அந்த மாதிரி 5 மரணங்கள். நீங்கள் ஒரே ஒரு நீங்கள் வந்து மெசேஜ் எல்லாம் பாஸ் பண்ணியாச்சு அவருக்கு. மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லியாச்சு இந்த மாதிரிலாம் சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னு. ஒரே ஒரு வார்த்தை, இது உங்களுக்கு வந்து இரங்கல் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மாநாடு துவங்க. ஏன்னா நீங்கள் சென்டிமெண்ட் பார்க்குறீங்க, ஒரு பெரிய மாநாடு நடத்தும் போது ஒரு இரங்கல் செய்தியை வாசிக்கணுமான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க.
பட் ஆனா எல்லா கட்சி பொதுக்கூட்டங்களையும் இரங்கல் தீர்மானங்கிறது ஒரு ஒரு கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒண்ணுதானே.
ஆமாம் சார், இங்கே அப்படி பண்ண மாட்டாங்க சார்.
அவங்க பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் இதே மாதிரி தான் 2 நாள் கழிச்சு தான் இவர் வந்து ஒரு இரங்கல் வந்து தெரியும். அதுக்கப்புறம் அந்த ஃபேமிலிக்கு ஒன்றுமே பண்ணல, சும்மா கூப்பிட்டு ஒரு 20,000 ரூபாய் 25,000 ரூபாய் கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அவன் வாழ்க்கையே போச்சு சார். இது தொடர்ச்சியாக மதுரையில் இறந்தாங்க. மதுரையில் இறந்ததுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணல. நான் என்ன கேட்குறேன்னா, 20 லட்ச ரூபா நீங்கள் பணம் அறிவிச்சிங்கல்ல, எல்லாருமே கொடுத்து முடிச்சிட்டாங்க சார். ஏன் நீங்கள் நேரடியாக போய் அந்த மக்கள் கொடுக்கக்கூடாது? கொடுக்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா நீங்கள்
இல்ல, நான் போனா அங்க திரும்ப ஒரு கேயாஸ் உருவாகும், திரும்ப மக்கள் கூடுவாங்க, வேணும்னே திரும்ப என் மேல பழி போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களே
சார் நீங்கள் வரவே வேணாம் தான் சொல்ல. நீங்கள் வர இடம்லாம் மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் வர இடம்லாம் மக்கள் செத்துட்டு இருக்காங்க. எங்கள் மக்களை பலி கொடுத்து உங்கள் அரசியல் பண்ணணும்னு இங்கே என்ன அவசியம்? அப்படி யாரு கேட்டாங்க? நீங்கள் வேற எங்கேயா போய் பண்ணுங்க சார். பீகார்ல ஜார்க்கண்ட்லேயே இன்னும் மக்கள் படிக்கல, அவங்களுக்கு இன்னும் வந்து அறிவு வளரல, நாகரிகம் வளரல. நீங்கள் எங்கேயா சோமாலியில கூட அரசியல் பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அரசியலுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்கிறோம் நான்.
சார்? அவ்வளவு பேர் அவர் பார்க்க திரள்றாங்க, அவ்வளவு பேர் அவர் பார்க்க இது பண்றாங்க.
சார் பார்க்க வருவாங்க சார்.
எல்லாத்துக்கும் ஒரு முன்னோடி மாநிலம் சார் தமிழ்நாடு.
சார் பார்க்க வரவங்களுக்கு நீங்கள் என்ன மரியாதை கொடுக்குறீங்க? சரிங்க சார், உங்களுக்காக பார்க்க வராங்களே, உங்கள் மேலே எவ்வளோ ரெஸ்பெக்ட் இருந்ததானே உங்களை பார்க்க வராங்க. அவங்களுக்கு எங்கேயாவது நீங்கள் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு மரியாதை கொடுக்குறீங்களா? ஒரு ஒரு கால நிர்ணயம்னு ஒன்று இருக்குது சார். இந்த பிரச்சனையை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் எனக்காக நீங்கள் காத்துட்டு இருங்க காத்துட்டு இருங்கன்னா நாங்களும் சொல்கிறோம்
இல்ல, அது இன்னைக்கு நீதிமன்றத்துல அது என்ன தப்பா? 3 மணிக்கு வர வேண்டியது 7 மணிக்கு வந்தாரு, இது என்ன அவ்வளவு பெரிய தப்பான்னு தவெக தரப்புல ஆர்கியூமெண்ட்.
சார். இவங்க எல்லாமே கேட்கறதெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்கூரித்தனமாக தான் சார் கேட்குறாங்க. ஒரு லாஜிக்னு இருக்கும் சார். நான் என்ன சொல்றேன்னா, மக்களை நீங்கள் மதிக்காமலே எத்தனை காலத்தை நீங்கள் வந்து பண்ணையாருன்னு சொல்றீங்க, நீங்கள் தான் பண்ணையார்த்தனமாக பண்ணிட்டு இருக்கீங்க சார். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சரி உங்க மேலே நேர்மை இருந்தால் இன்னைக்கு ஏன் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏன் நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்க? நீங்கள் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. விஜய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுறது நீ யாருமே இல்லை, நீங்கள் வந்து பேசுங்க, எதுக்கு நீங்கள் சொல்றீங்க உண்மையை சார்? இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அரசு தரப்புலேருந்து சொல்கிறாங்க இதெல்லாம் நடந்திருக்குங்க, இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கோங்க, இதெல்லாம் குற்றச்சாட்டுங்க, இதுக்கு வந்து பதிலுங்கன்னு இவ்வளோ சொல்கிறாங்கல்ல. தவெக தரப்புலேருந்து யாராவது ஒருத்தர் வந்து சொல்ல சொல்லுங்க, தலைவரை விட்டுருங்க. அடுத்த கட்ட நிர்வாகிகள் யார் சார் இருக்காங்க? எல்லாருமே தலைமறைவாக இருப்பாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாளைக்கு வந்துட்டு நான் தான் தமிழ்நாட்டு ஆளுநர், என்ன சார் இது அவசியம்? அப்படி என்ன அவசியம் இருக்குன்னு சொல்றேன். மக்கள் பிரச்சனை பேசாம மக்களுக்காக நிற்காம உங்க அரசியல் யாருக்கான அரசியல்னு சொல்றேன். நீங்க வேற யாருக்கும் அரசியல் பண்றீங்க, யாருக்கும் நீங்க விலை போயிட்டுன்னு சொல்றோம். அது கரெக்டாக தானே இன்னைக்கு களத்தில் நடந்துட்டு இருக்கு.
யாருக்கு வேலை போயிட்டாங்க
ஆர்எஸ்எஸ்க்கு வேலை போயிட்டார் சார். இன்னைக்கு யார் சார் ஆதவ அர்ஜுனா எங்க போறோம்? ஒரு சார்ட்டர்ட் பிளேட்ல போறோம், அவர் கூட போறவங்க யார் போறாங்க சொல்லுங்க. உங்களோட கொள்கை எதிரி தானே. எதுக்கு கொள்கை எதிரி கூட எதுக்கு இப்ப கூட்டணி வைக்கிறீங்க
சார்? வழக்கறிஞர் அணியோட உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்பா பேச போறாங்க, அதுல என்ன?
சார்? அதுல யாரெல்லாம் இருந்தாங்கன்னு உங்களுக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும்.
ம்
அதை நம்ம வந்து வெளியில சொல்லணும்னு அவசியமும் கிடையாது.
ம்
பிஜேபியை சார்ந்தவர் ஒருத்தர் இருக்காரு, வேற யாருமே உங்களுக்கு தெரியாது. அவர் வழக்கறிஞர், அவர் கட்சியை சார்ந்தவர் இருக்காரு.
ம்
என்ஐஏ அதிகாரிகள் போறாங்க, பாதுகாப்பு குழுல இருக்க அதிக
இல்ல, அவருக்கு பாதுகாப்பு இருக்கிறது தானே. ஆதவ அர்ஜுனாக்கு கிட்டத்தட்ட பல ஆண்டு இல்ல, அவருக்கு த்ரெட் இருக்கு, அவங்க ஃபேமிலிக்கே த்ரெட் இருக்குன்னு அவங்க ஃபேமிலி எல்லாத்துக்கும் என்எஸ்ஜி ப்ரொடெக்ஷன்ல தான் அவங்க இருக்காங்க.
சார். ஆதவ அர்ஜுனா என்ன எம்பியா இல்ல எம்எல்ஏ சார்? நீங்க வந்து சார் நான் என்ன கேட்கிறேன்னா, மத்திய அரசாங்கம் அதிகாரி உங்களுக்கு தான் பவுன்சர் இருக்காங்களே சார், பவுன்சர் தான் நீங்க கூட்டு போனோம்.
இல்லைங்க, ஆதவர்ஜுனாவுக்கு பர்சனலா அவருக்கு அவங்களுடைய குடும்பத்தாருக்கு பர்சனல் த்ரெட் இருக்குன்னா அவங்க என்எஸ்ஜி ப்ரொடெக்ஷன்ல தான் இருக்காங்க.
சரிங்க சார், அதுக்கு யாரை கூப்பிடுவீங்க நீங்க? மத்திய அரசாங்கம் இருக்கிற அதிகாரிகளை கூப்பிடுவீங்களா நீங்க?
எனக்கு த்ரெட் இருக்கு சார், இப்போ நான் வந்து கொடுக்குறேன் சார், இல்லை உங்களுக்கே இருக்கு சார் கொடுங்கன்னா வருவாங்களா? மத்திய அரசாங்கத்தில் அதிகாரிகள் வருவாங்க சார். இதெல்லாம் வந்து சின்ன குழந்தை கூட நம்பாது சார். நீங்கள் எங்கே போயிருக்கீங்க, என்ன பண்ணீங்கன்னு இன்னைக்கு வெட்டி வெளிச்சமாக வந்துட்டு இருக்கு. மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு தான் சார் நின்றுட்டு இருக்காங்க.
இப்போ இந்த பாஜகவோட என்டிஏ குழுவில இருந்து முக்கியமா தலைமை வகிச்சு ரெண்டாவது பொசிஷன்ல இருந்து திரு அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் வந்து ஒரு முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க நீங்க பொறுப்பு தான் ஏற்றுக்கணும், நீங்க தான் பொறுப்பு ஏற்றுக்கணும், எதிர்காலத்துல இது மாதிரி நடக்காம இருக்க நீங்க பாத்துக்கணும், அதுக்கான பரிந்துரைகளை நாங்க கொடுக்குறோம்னு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்காரு. தமிழக அரசு தான் இதுக்கு பொறுப்புன்னு என்டிஏ குழு சொல்லுது.
சரிங்க சார். மணிப்பூர்ல அவ்வளோ கலவரம் நடந்தது சார். இந்த குழு அங்கே போய் என்ன சார் அறிக்கை கொடுத்தாங்க? அங்கே வந்து அவங்க முதல்வர் தான் ஆண்டுட்டு இருக்காரு, பிஜேபியை சார்ந்த முதல்வர். அங்கே போய் இந்த மாதிரி ஏதாவது அறிக்கை கொடுத்தாங்க சார்? நாங்கள் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாட்டு மட்டும் மேலே உங்களுக்கு என்ன கரிசனம்னு கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, அதை தான் சார் நான் சொல்ல வரேன்.
விஜய் மேல கரிசனம் இருக்காது சார்.
அதுதான் இப்போ தவெக தவிர்த்து ஏதோ ஒரு கட்சி, அதிமுகன்னு வச்சுங்களேன், வேற ஏதோ ஒரு கட்சியில் இந்த மாதிரி கலவரம் தான் எல்லாரும் சேர்ந்து அந்த கட்சியை வந்து அடி அடி. ஏன் அப்படி வந்து விஜய் மேல என்ன, அவர் என்ன கடவுளா, இல்லை வந்து தமிழ்நாட்டுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு, இல்லை அவர் என்ன தியாகம் பண்ணவர், அவர் ஒரு சினிமா நடிகர் சார், அவ்வளவுதான் சார். அதுக்கு எதுக்கு இத்தனை பேரை வந்து அவர் வந்து நீ எத்தனை கொலை பண்ணாலும் பரவாயில்ல சார், 51 பேர் இறந்துருக்காங்க சார் இது வரைக்கும் அவங்க மாநாடு நடத்தின எல்லாத்துக்குமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கட்சிக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா? உங்களுக்கு எந்த விதமான அனுபவமும் கிடையாதுன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் ஆனஸ்டாக களத்துலையாவது அந்த மக்களை வந்து சந்திக்கணும். இல்லை எதுவுமே நான் பண்ண மாட்டேன், ஆனால் என்னை எல்லாரும் ஆதரிங்க, நான் பணம் கொடுக்குறேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபியை வந்து நான் போய் ஆதரிப்பேன், RSS கிட்ட காலில் போய், எதுக்கு சார் இந்த மாதிரி வந்து ஒரு கேவலமான அரசியல்னு கேட்குறோம்
இல்ல RSS அடிபணிஞ்சிட்டாருன்னு நம்ம எந்த அடிப்படையில சொல்றோம்?
சார். உங்களோட செயல்பாடுகள்லாம் எங்கே சார் இருக்கு? ஒன்றும் இல்லை. சிடிஆர் நிர்மல்குமார் எங்கே வந்தார்? அவர் நீங்கள் அவரோட பேஜ்லேயே போய் பாருங்க, நான் RSSோட தொண்டன்னு சொல்லிட்டு ஃபோட்டோவே வச்சிருக்காரு. இப்போ வந்தார் ஒரு குடிமை பணி அதிகாரி எங்கே வந்தார்? நான் பல IAS அதிகாரியோட ஒர்க் பண்ணியிருக்கேன். அவங்க வந்து அங்கேருந்து வர்றதுக்கே அந்த ப்ரொசீஜரே பார்த்தீங்கன்னா புரோட்டோகாலில் ஒரு 5 வருஷம் ஆகிடும் சார். அவங்க அதுலேருந்து வர்றதுக்கே, ரிலீவ் ஆகி வர்றதுக்கே விடவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இப்போ கேட்ட உடனே கேட்குது, கிடைக்குது, நீங்கள் வர்றீங்க, உங்களை யார் அனுப்புகிறாங்கன்னு தெரியும், இதெல்லாம் நடக்குது. அண்ணாமலைக்கு நடந்தது அதே மாதிரி இவருக்கு நடக்குது, அருண்ராஜுக்கு நடக்குது. மித்த பிற அதிகாரம்லாம் இருக்காங்க. இப்போ திருவள்ளூரில் வந்து எம்பியா இருக்கிறவங்க அவர் எவ்வளோ நாள் கஷ்டப்படுறாங்க, கிட்டத்தட்ட 6 வருஷம் போராடி தான் சார் ஒரு பதவியை வந்து திறந்து வர மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரியும் சார். இப்போ என்னன்னா இந்த ஒரு விஷயத்துல திரு விஜய் அவர்களை வந்து லாக் பண்ணிட்டாங்க. அவங்க முழுக்க முழுக்க அவங்க கட்டுப்பாட்டில் தான் இன்னைக்கு தவெக RSS, நான் பிஜேபின்னு கூட சொல்ல, RSS கட்டுப்பாட்டில் இருக்கு.
கட்டுப்பாட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்களா? தவெக இல்ல RSS தான் பிஜேபி தான். இப்ப என்னன்னா பிஜேபி இந்த விவகாரத்துல கூடுதல் அக்கறை செலுத்துறாங்க, அவங்க குழு அறிக்கையும் கொடுத்துட்டாங்க, தமிழக அரசு தான் பொறுப்பு. ஆனா நம்ம ஏற்கனவே நம்ம கொள்கை எதிரின்னு பிஜேபி விமர்சிச்சுட்டு இருக்கும்போது நம்ம பிஜேபியோட இவ்வளவு நெருக்கம் காட்டினா, RSS நம்ம அவங்களோட நெருக்கம் காட்டினா நமக்கு இது பின்னடைவா மாறும்னு கூட விஜய்க்கு தெரியாதா என்ன?
சார். அவங்க பல பேரை வச்சு தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளை ஒழிக்க ட்ரை பண்ணாங்க, தொடர்ச்சியாக முயற்சி பண்ணாங்க. ஐயா ரஜினிகாந்த் வரைக்கும் வந்து ட்ரை பண்ணாங்க. அங்கே எதுவுமே நடக்கலைன்னும் போது அப்போ அவங்களோட ஒரே சாய்ஸ் திரு விஜய் அவர்களாக தான் இருந்தாங்க. அது
ஆனா அவர் பாஜக கொள்கை எதிரின்னு கடுமையாக எதிர்க்கிறாரே சார்.
சார் அப்படிதான் சார் சொல்லுவாங்க. இதே ரெக்கார்டு நம்ம வந்து அடுத்த ஒரு 6 மாதம் கழிச்சோ அடுத்த வருஷமும் நம்ம வந்து பேசுவோம். அப்போ அவங்களோட நிலைப்பாடு என்ன நம்ம வந்து பார்ப்போம். அப்போ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, திமுகவை எதிர்க்கிறதுக்கு எனக்கு வேற வழியே கிடையாது, திமுக வந்து தேச துரோகம் பண்ணுது, மக்களுக்கு துரோகம் பண்ணுது, அவங்களை எதிர்க்கணும்னா நாங்கள் வந்து மினிமம் காமன் ப்ரோக்ராம்ல நாங்கள் வந்து இணைஞ்சிருக்கோம்னு சொல்ல தான் போறாங்க.
அது விஜய்க்கு பின்னடைவு இல்லையா? முதல் தேர்தலே கூட்டணிக்கு போறது.
சார் பின்னடைவா பின்னடைவான்னு இல்லை சார், மக்கள் தான் உங்களை தான் முதல்வராக்கணும் நீங்க தானே சொல்றீங்க. மக்கள் விரும்பும் முதல்வர் நீங்க தானே சொல்றீங்க. நீங்க வந்து ஃபிக்ஸ் ஆயிட்டீங்க, நான் தான் தமிழ்நாட்டோட முதல்வர், நான் என்ன பண்ணாலும் ஏது பண்ணாலும் சரி எனக்கு வந்து தொண்டர்கள் இருக்காங்க, மக்கள் முழுக்க முழுக்க என்ன தான் நம்புறாங்க. நீங்க வந்து ஒரு வேற ஒரு உலகத்துல இருக்கும்போது நீங்க எது பண்ணாலும் உங்களுக்கு சரியா தான் தோணும். ஆனா களம் அப்படி கிடையாது. எங்களை மாதிரி கள செயல்பட்டாலும் உங்களோட முகத்திரையை கிழிக்கிறது தான் எங்களோட வேலை.
இல்ல, இப்ப என்னன்னா முக்கியமான நீங்க நிறைய பேர் வெளியில வந்துட்டீங்க, ஆனாலுமே முக்கியமான நிர்வாகிகள் அவரை தான் பேக் பண்றாங்க, அவங்க தான் அதை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ விஜய் இவங்க எல்லாரும் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் அதை எடுத்துக்கணுமா?
100% உண்மை சார். இப்போ ஒரு தலைவரை
ஆனா எல்லாரும் தான் தலைவன் தானே. அப்ப புசியானது எடுத்துட்டு முன்னாடி வண்டியில முன்னாடி போறாரு, எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்குறாரு, எல்லாத்தையும் பிளான் பண்ணி கொடுக்குறாரு, ஆதவர்ஜுனா திட்டங்களை வகுக்கிறாரு, அதுக்குன்னு வார் ரூம்லாம் போட்டு ஆர்கனைஸ் பண்றாரு. எல்லாரும் அந்த கட்சி அந்த தலைவருக்காக தானே வேலை பார்க்கறாங்க. அவங்க நீங்க உங்களை நீக்கிட்டாங்கன்றதுக்காகவே நம்ம அவதூறு அவங்க மேல சொல்ல முடியாது இல்ல.
இல்லை சார், இப்போ நாங்கள் வரும்போதே தெளிவாக சொல்கிறோம், உங்களுக்கு மக்கள் திட்டமிடலில் பிரச்சனை இருக்குது, நீங்கள் மக்களை போய் நெருங்கவே இல்லை, மக்கள் என்ன நினைக்கிறாங்க அந்த மனநிலையில், ஆமாம் மனநிலை நீங்கள் இல்லைன்னு சொல்கிறோம்.
அட்ரஸ் பண்ணீங்க ஆரம்பத்திலேயே.
இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் 6.5 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்துருக்கோம். நீங்கள் அந்த டேஷ்போர்டு இன்னைக்கு கூட நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே தரவுகளே இல்லை. திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் தான் வந்து டேட்டா கொடுக்குறாரு, அதெல்லாம் ஃபேக்கான நம்பர் கொடுக்குறாருன்னு ஆதவர்ஜுனே சொல்கிறாரு, தரவுகள் தப்பாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே பிரச்சனை என்னன்னா, நான் பெரியாளா நீ பெரியாளான்றது தான் இந்த இவங்களுக்குள்ள இந்த போட்டி. அதிகமாக யார் பணம் சம்பாதிக்குது அவர் வச்சுன்ற போட்டியில தான் இங்கே கட்சி நடக்குதை கண்டி திரு விஜய் அவர்கள் வந்து சிஎம் ஆகணும், விஜய் மக்கள் கிட்ட போகணும்னா இந்த கூட்டங்கள்லாம் அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க சார். எத்தனை பேர் வராங்க, தண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு வந்து வரவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், தலைவரை அந்த மக்கள் வந்து தப்பாக நினைப்பாங்க, குறிப்பிட்ட நேரத்துக்கு அவரை கூட்டு போய் சேர்க்கணும். இது எதுவுமே அவங்க திட்டமிடல் பண்ணுறதில்ல. எல்லாமே பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் தான் சார் அந்த கட்சி வந்து ஆக்டிவாக இயங்கும். களத்தில் வந்து ஆக்டிவாலாம் அவங்க வந்து சார் மாவட்ட செயலர் இன்னும் போடல சார். நீங்கள் அவர் தானே முதல்வராக நீங்கள் சொல்கிறீங்க, 6 மாவட்டங்கள் மாவட்ட செயலரே போல. அப்புறம் நீங்கள் என்ன கட்சியில் வந்து கட்டமைச்சு வச்சுங்க அந்த ஒரு அரசியல் பயலருங்க அந்த இளைஞர்கள் நடக்குதா உங்களுக்கு ஃபயர் மாதிரி இருக்காங்கல்ல பசங்க, நெருப்பு மாதிரி இருக்காங்களா, அவங்களுக்கு நீங்கள் என்ன அரசியல் பண்ணுங்க? ஒரு அரசியலும் பண்ணல சார். தலைமை கழகத்துலேருந்து ஏதாவது ஒரு பணம் போதா சார்? ஒரு நிகழ்ச்சி பண்ணோம்னா சார் கட்சி கொடியிலேருந்து துண்டுலேருந்து எல்லாமே தலைமை கழகத்துல தான் சார் போவோம். வாட்டர் பாட்டில் கூட கொடுப்பாங்க சார் தலைமை கழகத்துலேருந்து. அந்த மாவட்ட செயலாளர் சொந்த கை காசை போட்டு இன்னைக்கு பாருங்க கொலகாரன்ற பட்டத்தோட தான் அவங்க வந்து சுத்திட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி எத்தனை பேர் அழிச்சிருக்கீங்க? இதெல்லாம் கடைசி பலிகாடு வந்து மதியழகன்.
ஸோ அப்போ அந்தந்த மாவட்ட செயலாளர் தான் செலவு பண்ணணுமா தவெகவை பொறுத்த வரைக்கும்?
ஆமாங்க சார், அவங்க தான் செலவு, அவங்களுக்கு தான் ஃப்ரீயாக விட்டாங்கல்ல. நீங்கள் மாவட்ட செயலர்னா உனக்கு ஒன்றிய செயலாளர், பகுதி செயலாளர் வரைக்கும் நீ எவ்வளோ வேணாலும் பணம் வாங்கின்னு சொல்லிட்டு அவங்கள ஃப்ரீயாக விட்டது இதுக்காக தான்.
ம்.
பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்தது இல்லைங்க, பணம் வாங்கியிருக்காங்க போஸ்டிங். இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒருத்தர் ஒரு ப்ரெஸ் மீட் வந்து இல்லைங்க நாங்கள் வாங்கவே இல்லைன்னு சொன்னாங்களா? கிடையவே கிடையாது.
ம்.
அதனால தான் அந்த மாவட்ட செயலாளர் வந்து எல்லாருக்கிட்டையும் பணத்தை வாங்கிட்டு இன்னைக்கு பிரச்சனை வரும்போது எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
ஓ, அதுதான் அதுல இருக்கிற சிக்கலா?
ஆமாம்
இதுல முக்கியமா இன்னொரு ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து இது சதி கோட்பாடு, இதுக்கு பின்னாடி சதி இருக்கு. ஈவன் தவெக வழக்கறிஞர் சொல்றது எங்கேயோ இறந்த உடல்லாம் வந்து எங்க கணக்குல எழுதாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில வார்த்தைகளை பதிவு பண்றாங்க. இதெல்லாம் தொண்டர்கள் மத்தியிலையும் சரி பொதுமக்கள் மத்தியிலையும் எப்படி தாக்கத்தை உருவாக்கும்?
சார், பொதுமக்கள் மத்தியில் எனக்கு அத்தனை பேரை நான் வந்து பார்க்குறோம். அதை சொல்கிறாங்க, என்னங்க இப்படிலாம் இருக்காங்க இவங்க சார், அவ்வளோ சார் ஒன்றுமே இல்லை சார், சிம்பிள் லாஜிக் சார். நேற்றுக்கு பூஜை போட்டாங்க இல்லைங்களா, அவங்க வந்து வாகனம் ஒன்று நம்ம தனிப்பட்ட முறையில் தாக்கல. அந்த வாகனத்தில் 360 டிகிரியில் 24 கேமரா இருக்குது சார்.
ம்.
360 டிகிரியில் 24 கேமரா சுற்றி வச்சுருக்காங்க. வேற யாரும் மக்கள் பாதுகாப்புலாம் இல்லை. அவருக்கு ஏதாவது த்ரெட் வந்துட போது, அவர் ஏதாவது பண்ணிட போகிறான்னு சொல்லிட்டு அத்தனை கேமரா வச்சு அத்தனை கேமரா விஷுவல்ஸும் எடுத்துன்னு வந்து சப்மிட் பண்ண சொல்லுங்கள் சார் கோர்ட்டில்.
ம்.
அதை மட்டும் பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வந்து அரசு சார்பில் வச்ச கேமரா நீங்கள் நம்ப மாட்டீங்க. அத்தனை ஊடகங்கள் வந்து லைவ் கவரேஜே கொடுத்தாங்க, அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, 100 பேர் கத்தியோட உள்ளே பூந்து வெட்டினாங்கன்னு சொல்கிறாரு, பிணங்களை எங்கேயோ வெளியிலேருந்து எடுத்துன்னு வந்து போட்டேன்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ நீங்கள் அவ்வளோ பூரா சார் நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணீங்க, இப்போ யாரையோ ஒருத்தர் எங்கேயோ கொண்டு எடுத்துன்னு வந்து போகிறாங்கன்னா அப்போ அந்த தொண்டர்கள் எங்கே போனாங்க, அந்த மாவட்ட செயலர் எங்கே போனார், திரு புஸ்ஸி ஆனந்த் எங்கே போனார்? அப்போ உங்கள் தலைவர் மேலே உங்களுக்கு அக்கறையே கிடையாதா? சார் இவரை காலி பண்ணுறதுக்கான இவ்வளோ மோசமான அரசியல் பண்ணாங்கன்னு உங்கள் பார்வையிலே எடுத்துக்கிறோம். எப்போ இது எதுவுமே கவனிக்காமல் நீங்கள் என்ன கட்சி நடத்துறீங்க சொல்லுங்கள் சார். காவல்துறை வந்து உங்களுக்கு எச்சரிக்கை மேலே எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சார். மாவட்ட நிறைய எங்களால் முடியல, சமாளிக்க முடியல, கேஷுவாலிட்டி நோக்கி போகுதுன்னு அவ்வளோ சொல்லும் போதும் அவ்வளோ திமிருத்தனமாக நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்ததுனால தான் சார் இவ்வளோ பெரிய இழப்பு. அதை கொஞ்சம் அதான் சொல்கிறேன் சார், அவங்களுக்கு
ஆனா விஜயோட மேடையில அவரோட ஸ்பீச்ல என்ன சொல்றாருன்னா, நான் என்ன தப்பு செஞ்சேன், எங்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடத்துல வந்து நாங்க நின்னோம், பேசினோம், வந்துட்டோம், நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேக்குறேன்.
சரிங்க சார், நீங்கள் வந்து லேட்டாக வந்துட்டீங்க, கூட்டம் வந்துச்சு, உங்களுக்கு இயல்பாக தான் கூட்டம் வந்துச்சு, கரெக்டு. நான் ஒரு அந்த மெயின் ரோட்டை தாண்டி நான் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மக்களும் சொல்கிறாங்க சார். அவ்வளோ பெரிய வாகனம் சார், அது ஒரு சின்ன வேனு தான் இருந்ததுன்னா பிரச்சனை கிடையாது. அவ்வளோ வாகனம் சார், நீங்கள் இப்படி புஷ் பண்ணி தள்ளும் போது மக்கள் நெருக்கடிக்குள்ளாகவும் இது எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி கூட எனக்கு தேவை அந்த கவரேஜ் தான், எனக்கு தேவை அந்த லைவ் தான் சொல்லிட்டு நீங்கள் வந்து சார் செத்துக்கிட்டு இருக்காங்க, இவர் பேசிட்டு இருக்காரு சார், பாட்டு பாடிட்டு இருக்கார் சார். நீங்கள் இதை நீங்கள் எப்படி எடுத்திருந்தாலும் இன்னும் வந்து அதை சொல்கிறேனே, நான் பேசி பேசி டயர்டாயிட்டேன் நான். இவங்களுக்கு நிச்சயமாக வந்து இது வந்து சட்டம் மட்டும் தான் சார் கொடுக்க முடியும், மக்கள்கிட்ட திருந்தவே முடியாது சார். இப்போ கூட நம்ம பேசினா 200 ரூபா ஊப்பின்னு தான் நமக்கு வந்து வந்து பின்னாடி எழுதுவாங்க, ஊடகங்கள்லாம் விலை போயிடுச்சுன்னு. அதை சொல்கிறேன், அவங்க தான் இன்னைக்கு எல்லா ஊடகங்களும் விலை பேசிட்டு இருக்காங்க. அது பல்வேறு தரவுகள் வருது. இவங்க வந்து மக்கள் மன்றத்தை வந்து அவமானப்படுவாங்க.
இதுக்கு மேலே நமக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சமாவது உங்களுக்கு வந்து ஒரு ஜென்யூனிட்டி. நான் என்ன கேட்குறேன்னா, இவ்வளோ தரவுகள் இருக்குல்ல, யாராவது ஒருத்தர் வாங்க ப்ரூவ் பண்ணுறேன், நான் கூட வரேன், நேரில் உட்காந்து பேசுவோம், இதெல்லாம் பண்ணியிருக்காங்க தவறு, இதெல்லாம் நாங்கள் சரி பண்ணியிருக்கோம் நீங்கள் சொல்லுங்கள். அந்த மாதிரி எந்த தரவுகளும் இல்லாமல் சும்மா வெறுமனே வந்து வாய் ஜாலத்திலே பேசுறது வந்து எடுபடாது சார்.
இல்ல நாங்களும் ஆர்கனைஸ் ஒழுங்கா தான் பண்ணோம், தண்ணி கொடுத்தோம், எல்லாம் இதெல்லாம் பண்ணோம் அப்படின்லாம் அவங்க தரப்புலையும் விளக்கம், தவெக தரப்புலையும் சொல்லிட்டு தான்.
எங்க சார் தண்ணி குத்தாங்க? ஒரு மணி நேரத்தில் தண்ணி காலி ஆயிடுச்சு சார். நாமக்கல்ல 44 பேர் மயக்கம் போட்டு வந்தாங்க சார். அவங்கள அப்படியே நடு ரோட்டில் விட்டு இவங்க கரூருக்கு வந்துட்டாங்க சார். அடுத்தது இது என்ன மாதிரி அரசியல்னு கேட்குறேன் சார். நீங்கள் எவ்வளோ கட்சி நீங்கள் போங்க சார், நாங்கள்லாம் எவ்வளோ கூட்டங்கள் நடத்திருக்கோம். ஜல்லிக்கட்டு வந்து நாங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணோம் சார். 21 லட்சம் பேரை வச்சு நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணோம் சார். இரவு பகலாக தொடர்ச்சியாக மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்க, போயிட்டு இருப்பாங்க. ஊடகங்களில் நீங்கள் இருந்தீங்க, நீங்கள் எவ்வளோ பேரை நம்ம வந்து பார்த்துருக்கோம், அவ்வளோ அழகாக ஆர்கனைஸ் பண்ணோம் சார். நீங்கள் என்ன ஒரு மிஞ்சி போனால் 30,000 பேர் அன்றைக்கி வந்து சொல்கிறாங்க. அந்த 30,000 பேரை உங்களால் ஆர்கனைஸ் பண்ண முடியாதா? ஏன்னா நீங்கள் அந்த குறுகுன இடத்துக்குள்ளே எல்லாரையும் போட்டு அடைச்சி கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் நிற்க வச்சது தான் சார் பிரச்சனை. திரு விஜய் அவர்கள் நான் குறையே சொல்ல மாட்டேன். அந்த ஆர்கனைஸ் பண்ணவங்க எந்த ஒரு பியூரா வந்து அரேஞ்ச்மெண்ட்டு தான், அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. சரி ஓகே நடந்துச்சு, அப்போ கூட நான் இதுக்கு பொறுப்பே இருக்கிறேன், இல்லை வந்து இது பக்கம் நடக்காமல் பார்த்துக்கிறேன்னு கூட அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க சார். எனக்கு வேதனை அளிக்குது, அவ்வளோதான்.
திரும்ப நாங்கள் ஸ்ட்ராங்காக வருவோம், இதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆமாம், ஸ்ட்ராங்காக வருவோம். அதை சொல்கிறேனே, இன்னும் வந்து நாங்கள் எவ்வளோ பேர் வேணாலும் சாவடிக்கு ரெடியாக இருப்போம். மக்களும் வருவாங்க சார். நான் இப்பவும் சொல்கிறேன் சார், நீங்கள் அதனால் ரெஜிஸ்டர் பண்ணீங்க. திரு விஜய் அவர்கள் அடுத்த கூட்டத்துக்கு வந்தாலும் சாவறதுக்கு இவங்க தயாராக இருக்காங்க, சாவடிக்க அவங்க தயாராக இருக்காங்க. அவ்வளோதான் நம்ம இதை வந்து சொல்ல முடியும்.
நன்றி சார், இவ்வளோ நேரம் நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில் இருக்கு.
அக்டோபர் 5 முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.